3 ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், போதும் தானே உங்களுக்கு?
ஆ போதும் போதும், என்ன பண்றோம்? அதுவும் இல்லாம அவங்களும் அங்க துணி எடுத்து வச்சிருக்கேன்ல சொன்னாங்க, அதெல்லாம் மாத்தி போட்டுக்கலாம்.
3 நாள் அங்கே இருக்க தானேங்க போகிறோம்.
ம் கண்டிப்பா.
எங்க அத்தை வராங்களா என்னன்னு கேளுங்கங்க.
ஆ இந்தா இரு கேட்குறேன். அம்மா அம்மா அம்மா.
கிளவி இன்ன வரைக்கும் முழிச்சுக்கிட்டு இருந்துட்டு என்ன பேசுகிறாங்க எது பேசுகிறாங்கன்னு ஒட்டு கேட்டுக்கிட்டு இப்போ வந்து கூப்பிடும்போது கண்ணு தூங்குற மாதிரி நடிக்கிறத பாரு.
ஆ இங்க பாருங்க அம்மா, எந்திரிங்கம்மா. அம்மா.
இப்போ பாரு கிளவி எப்படி எந்திரிக்குதுன்னு. என்னங்க அத்தைக்கு மூச்சு பேச்சு எதுவும் இருக்கா என்னன்னு பாருங்க, செத்து கித்து போயிட போறாங்க, ஒரு அசைவும் இல்லாம இருக்காங்க.
ஆத்தி, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி இருந்தா செத்து போயிட்டேன்னு வச்சு பொழைச்சிருவா போல இருக்கே. என்னப்பா?
இப்போ எப்படி முழிச்ச? ம்
ஆ எந்திரிங்கம்மா, அங்க ஊருக்கு போலாம்.
எந்த ஊருக்குப்பா?
நொந்த ஊருக்கு.
அதாம்மா அங்க கௌசி ஊருக்கு தான்.
அங்கயா? நான் வரலப்பா.
ஏம்மா அவங்க தான் ஆசையா கூப்பிடுறாங்க, போயிட்டு வருவோம்மா.
நான் எதுக்குப்பா சின்ன சிறுசுங்க ஆசையா போறீங்க, நான் வந்து என்ன பண்ண போறேன்?
நீ வராததே சந்தோஷம்தான். என்னத்த இப்படி சொல்றீங்க? வாங்கத்த.
ரொம்ப நடிக்காதடி நடிப்புக்காரி.
அம்மா நாங்க போயிட்டு வரதுக்கு 3 நாள் ஆகும். இங்க சமைக்க வைக்கிறதுக்கெல்லாம் முடியாது. நீங்க ஒத்தையால இருந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. கிளம்புங்க, போயிட்டு வருவோம்.
நான் எதுக்குப்பா, நீங்க போயிட்டு வாங்க. சமந்தியம்மா வாங்க சமந்தியம்மா, போயிட்டு வரலாம். இத்தனை வருஷம் எல்லாரும் பிரிஞ்சிருந்தோம், இப்பதான் ஒண்ணு மண்ணா மாப்பிள்ளையும் பொண்ணும் சேர்ந்திருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க மட்டும் தனியா இருந்தா எப்படி? வாங்க எல்லாரும் ஒண்ணு மண்ணா போயிட்டு வருவோம்.
ஆ அதான் கூப்பிடுறாங்கல்ல, வாங்கம்மா.
இல்லையா, நான் வரல. 3 நாள் தானே, நான் ஏதோ பாத்துக்கிறேன். எனக்கு அங்கெல்லாம் வந்து செட் ஆகாதியா, நீங்க போயிட்டு வாங்க சந்தோஷமா.
அத்தை வாங்கத்த.
வாங்க சம்பந்தியம்மா. ஏம்மா இப்ப எல்லாரும் உன்னை கிட்ட கெஞ்சணுமா? கிளம்பி வாமா.
இல்லடா வரலன்னு சொன்னா கேளு, நான்லாம் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
அத்தை என்னத்த இப்படி சொல்றீங்க?
பாரு, 3 நாள் வீட்டுல ஆள் இல்லை, நீ உடம்பு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு அந்த நேரத்துல எல்லாம் எங்கிட்டும் போக முடியாது, வர முடியாது. கிளம்பு.
நான் வரல.
ஓ அப்பா. மாமா பேக்கெல்லாம் வண்டியில வச்சிட்டீங்களா? ஆ வச்சாச்சுங்க மாப்பிள்ள. சரி நீங்களாம் வண்டியில ஏறுங்க.
ஏன் பையனாச்சே, நான் வரலன்னொன்னே அவனும் வரலன்னு சொல்றான் போல இருக்கு.
மா நீ பத்திரமா வீட்டுல இரு, நான் போயிட்டு வாரேன்.
ஏண்டா பெத்த தாயை விட்டுப்புட்டு போறேன்ற?
நீ தான் வரலன்ட்டல்ல, அப்புறம் என்ன? ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் சும்மா நொய்யு நொய்யுன்னு போன அடிச்சுட்டு எனக்கு அங்க வலிக்குது இங்க வலிக்குது, எனக்கு ஆக்கி போட ஆள் இல்ல, கால் வலி கையை வலின்ட்டு இருந்தேன்னா ஒன்றும் பண்ண முடியாது சொல்லிட்டேன். சரி வாங்க எல்லாரும் போலாம்.
அத்தை போயிட்டு வரேன் அத்தை.
போய் தொலை, வந்து தொலையாத. பெத்த தாய் வரலன்றேன், ஆனா இவன் அவ கூட சேர்ந்துக்கிட்டு அங்க ஆட்டம் கட்டிக்கிட்டு போறான். இருடா இரு, உனக்கும் சேர்த்து ஏதாவது ஒண்ணு பண்றேன்.
வாங்க வந்து கார்ல ஏறுங்க.
கிளம்புவோமா, மணி ஆகி போச்சு.
கிளம்பணுமா? எங்க மாப்பிள்ளைய வெளியே போயிருக்காரு, நான் ஆளை காணோம்.
புள்ள வேற பாவங்க, அம்புட்டு வேலையை இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. வீட்டில் ஒருத்தர் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. சங்கட்டமா இருக்கு எனக்கு.
இதுல என்ன இருக்கு? புகுந்த வீட்டுல மருமக வேலை செஞ்சுதான் ஆகணும். ஏன் நீ நம்ம வீட்டுல வேலை செய்யலையா?
அதுக்குன்னு அங்க எத்தனை 10 பேரா 20 பேரா இருக்கிறோம்? ஒருத்தர் தானே இருக்கேன் நானு. இங்க என்ன அப்படியா இருக்காங்க? நாத்தனார் 2 பேர் இருக்காளுக, அவங்க அம்மா இருக்காங்க, எல்லாரும் இருந்தும் நம்ம புள்ள எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறா. இவங்க செஞ்சு வச்ச தலக்கணக்கா உட்காந்து அரட்டை அடிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.
யாரு வந்த இடத்துல வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இரு, எதையும் பிரச்சனை பண்ணி விட்டுறாத.
ஆமா, நானே பிரச்சனை பண்றேன்.
நான் பாக்குறவங்க ஒருத்தரை விடுறது இல்ல. என் மாப்பிள்ளை பைனான்ஸ் வச்சிருக்காரு, பைனான்ஸ் வச்சிருக்காரு, என் மாப்பிள்ளை கிட்ட போய் காசு வாங்குங்க வைங்கன்னு ஒருத்தரை விடுறது இல்லம்மா. எல்லாத்துக்கிட்டையும் சொல்றேம்மா.
சரிப்பா சரிப்பா.
பாத்தியாவுமா, உங்க அப்பன் என் மாமன் நார எப்படி சொல்றதுன்னு. அவங்களுக்கு ஆள் சேர்த்து விடுறவன், நமக்கு ஒரு குண்டு ஊசியாவது தள்ளி விட்டுருப்பது.
சரி கம்முன்னு இருங்க மாமோய். அது மட்டும் இல்ல, பாக்குறவங்க எல்லாம் மாப்பிள்ள உங்க மாப்பிள்ள பைனான்ஸா, உங்க மாப்பிள்ள பைனான்ஸ் வச்சிருக்காரா அப்படி இப்படின்னு பெருமையா பேசுறாங்கம்மா.
அதனால தானே நான் இந்த தொழிலை தேர்ந்தெடுத்திருக்கேன். மத்தவங்கள மாதிரி 5க்கும் 10க்கும் பருத்தியை வித்துக்கிட்டு இருக்க முடியுமா? பாத்தியாடி உமா, உங்க பெரிய மாப்பிள்ள சும்மா இருக்காரு சும்மா இருக்காருன்னு நினைச்சோம். ஆனா இவ்வளவு பெரிய வேலை பாக்குறாருங்களே அப்படின்னு அம்புட்டு பெருமாமா. வெளியே சொல்றவங்க எல்லாரும் உங்களுக்கு என்னப்பா, உங்க மாப்பிள்ள பைனான்ஸ் வச்சிருக்காரு, உங்க மாப்பிள்ள பஞ்சு கடை வச்சிருக்காரு, அப்படி இப்படின்னு பெருமையா பேசுறாங்கம்மா. இப்பதான் உங்க அப்பா வாயிலிருந்து பஞ்சு கடையே வந்திருக்குது.
ஏம்பா பைனான்ஸ் பைனான்ஸ்ன்றீங்களே, நாங்களும் தான் பஞ்சு கடை வச்சிருக்கோம். அதுக்கு ஒரு 4 பேரை சேர்த்து விடணும் பெருமைக்கு அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கு உங்களுக்கு? அவங்களுக்கு மட்டும் ஆள் சேர்த்து விடுறீங்களோ? வயிற்றுச்சல் பிடிச்சவ எப்படி பேசுறா பாத்தீங்களா?
அமுதா, மத்தவங்களுக்கு தான் அடுத்தவங்களோட சிபாரிசு வேணும். உன் மாமே இந்த சாமிக்கு எவனோட சிபாரிசும் வேண்டாம், ஒத்த கையில தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். இவங்கெல்லாம் இங்க இருக்காங்க, மகா எங்க?
சரி சரி, அதே இதுன்னு பேசிக்கிட்டு இருக்காதீங்கடி, கம்முன்னு இருங்கடி.
மா எங்கம்மா மகா?
பின்னாடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காயா. இப்படியே பஞ்சு கடை கஞ்சி கடைன்னு உட்காந்துக்கிட்டு இருங்க. ஒரு காலம் இல்ல ஒரு காலம் நாங்க கோடியில புரளுவோம். ஆமா, அது கோடியா இல்ல தெரு கோடியான்னு நாங்களும் பாக்கிறதுக்கு காத்துக்கிட்டு தானே இருக்கோம். ஏய் அடைச்சி கத்தாத, காதுக்குள்ள ரத்தம் வருது.
மகா நீ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
என்னங்க என்ன பண்றேன்? பாத்திரம் எல்லாம் கழுவாம இருந்துச்சு, அதை கழுவிட்டு இருக்கேன்.
எல்லாரும் உட்காந்துக்கிட்டு வெட்டினா அடிச்சிட்டு இருக்காங்க, நீ எல்லாத்துக்கும் சேர்ந்து புழுக்க வேலை பார்த்துட்டு இருக்கியா? முதல்ல எந்திரி.
இதுல என்னங்க இருக்குது? நம்ம வீடு தானே.
பாரு சொல்ற எல்லாம் எந்திரி.
என்னங்க
இந்தாச்சு பொங்கல் வச்சாச்சு, இனி என்ன ஊரை பக்கம் பார்த்து கிளம்ப வேண்டியதான். வா போவோம்.
என்னங்க இப்பயே கிளம்புறோமா?
ஆமா, அப்புறம் அத்தையும் மாமாவும் நமக்கோசரம் உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்க வீட்டுல கூட பொங்க வைக்காம. எந்திரிச்சு கிளம்பு போலாம்.
எங்க இந்த பாத்திரம் மட்டும் இருக்குங்க, இதை மட்டும் கழுவி வச்சுட்டு போயிருவோமா?
இதெல்லாம் உங்களுக்கு கல்விக்கு தெரியும், சரியா? நீ முதல்ல கிளம்பு போவோம்.
ம் சரிங்க.
ஆ சரிங்க மாமா, அம்மா அப்பாவும் கூட கிளம்புறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரிங்க மாமா. ஆ சரி சரி, ஆ சரிங்க மாமா.
வீட்டில் எல்லாம் என்னம்மா பண்ணுறாங்க? என்னத்த பண்ணுவாங்க, அவ உட்காந்து வெட்டி நாய் அடிச்சுக்கிட்டு இருக்காளுங்க. சரி சரி, ஏதோ சொத்தெல்லாம் சந்தோஷ் பேர்லேயும் மகா பேர்லேயும் எழுதணும் நீங்கள், என்னாச்சு? அட ஆமாம்மா, அதைத்தான் எழுதிடலான்னு பார்த்தா ஏதோ ஆஃபீஸ் எல்லாம் லீவாமல பொங்கல் நேரம்னு, அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு கிடக்கேன். ஐயையோ ஆமாம்மா, லீவு தான். நாளைக்கு எனக்கு ஏதாவது நாய் போச்சுன்னா மொத்த சொத்தையும் இவன் பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சுப்புட்டு கடைசியில் சந்தோஷம் நடுத்தரவில் நிறுத்தி போடுவாமா, பையனுக்கு கதியாக நின்று போயிடுவான். அதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏம்மா பேசாட்டுக்கு அவங்க பேரில் மாற்றினாலும் இப்போ அது பிரச்சனை தான். சரி, உயில் மாதிரி ஏதாவது எழுதிடலாம்ல. உயிலா? அது அதாம்மா, ஒரு பத்திரம் மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து ஊர் தலைவர், இந்த வக்கீல் ஆஃபீஸரு அவங்க முன்னாடியெல்லாம் எழுதி அவங்ககிட்ட கொடுத்துட்டீங்கன்னா கடைசி காலத்தில் எனக்கு அப்புறம் இதெல்லாம் இவங்களுக்கு தான் போய் சேரணும் அப்படின்னு அந்த இதை அவங்க வந்து கொடுத்துருவாங்க அந்த மாதிரி. ஓஹோ சரி சரி. ஏன்னா இப்போ சொத்து எழுதி வைக்கிறதுமே வந்து சந்தோஷுக்கும் மகாவுக்கும் தெரியக்கூடாது, இது பண்ணுறது தான் நல்லது. ஆ சரிம்மா, அப்படி கூட எதுவும் பண்ணலாம்.
கிளம்பிட்டோம், போயிட்டு வரோம். கிளம்பிட்டீங்களா? எங்க வந்தாச்சு, பொங்க வச்சு முடிச்சாச்சு. இனி என்ன தலை பொங்கல், அங்க ஊருக்கு போக வேணாமா?
என்னடா பேசிக்கிட்டு இருக்க? இங்க பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க தலை பொங்கலுக்கு, நீங்க பாட்டுக்கு அங்க போறேன்றீங்க.
அவங்களுக்கு மட்டுமா இது தலை பொங்கல்? எங்களுக்கும் தலை பொங்கல் தான். நாங்களும் போய் கொண்டாட வேணாமா?
கொண்டாடுங்கடா, இங்க இருந்து கொண்டாடுங்க. இவங்களுக்கெல்லாம் செய்யணும் வைக்கணும். எல்லாரும் வந்திருக்காங்க, பிள்ளைங்க ஆசைப்பட்டு அது செய்யணும் இது செய்யணும்னு கேக்குதுங்க. நான் ஒத்தலா கடந்துக்கிட்டு என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எல்லா வேலையும் மகா தலையில கட்டிக்கிட்டு எல்லாம் உட்காந்து வெட்டி நாய் தானே அடிச்சிட்டு இருக்கீங்க. அவளுக்கு இது தலை பொங்கல் தான்.
வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்த மருமகளும் ஒன்னாடா? வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளைங்களை நம்ம கவனிச்சாதான் நம்ம பிள்ளைங்க போற இடத்துல அவங்க நல்லா பாத்துப்பாங்க.
வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளையை நீங்க ஒழுங்கா கவனிச்சுக்கிட்டா உங்க பிள்ளைங்களை நல்லா பாத்துப்பாங்க. வீட்டுக்கு வந்த மருமவளை நீங்க ஒழுங்கா நடத்தினா மட்டும்தான் வயசான காலத்துல அவ உங்களை நல்லா பாத்துப்பா. அது மட்டும் ஏன் மண்டையில ஏற மாட்டேங்குது?
என்னடா அவங்க முன்னாடி அப்பா அம்மாவை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க?
அவளுக்கு தலை தீபாவளி தலை பொங்கல்னா சரின்னு சொல்லலாம். ஏன்னா அவளுக்கு இப்ப கல்யாணம் ஆச்சு. உனக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு? உனக்கு என்ன புது பொண்ணு மாதிரி அப்படியே ஜோரா மேக்கப் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு திரிஞ்சிட்டு இருக்க? ஒழுங்கா உன்னால வேலை செய்ய முடியாதோ?